Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, பங்குனி மாதம் 24ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு இருமனமுடையவர்கள். இன்றைய தியான வசனம் யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இருமனமுள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். தியானம். ஒரு விசுவாசியானவன் தன் வாழ்விலே வெளியரங்கமாக மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாமலும் குற்றத்திலே கையும் களவுமாக அகப்படாமலும் இருக்கும்போது புறம்பே அவனை காண்கின்றவர்கள் அவனை நீதிமான் என்று அழைத்துக் கொள்வார்கள். எடுத்துக்காட்டாக, சராசரி சம்பளத்துடன் வாழும் ஒரு விசுவாசியானவன் தனக்கு பொருளாசை இல்லை, தன்னிடம் இருப்பது போதும் என்று கூறிக்கொண்டான். அவனுடைய பேச்சை கேட்ட சக விசுவாசிகளில் பலர் அவனை மெச்சினார்கள். அவனுடைய பொக்கிஷம் பரலோகத்தில் இருக்கின்றது என்று கூறிக்கொண்டார்கள். ஆனால் அவனுடைய மனதிலேயோ பிறனுடைய உடைமைகளை காணும் போதெல்லாம் நான் ஏன் இப்படி ஒரு பிச்சைக்காரனைப் போல வாழ வேண்டும் என்று உலகப் பொருட்களை தன் உள்ளத்திலே இச்சித்துக் கொண்டிருந்தான். அதாவது அவன் இருமனமுடையவனாக வாழ்ந்து வந்தான். இதற்கொத்ததாகவே அந்த நாளிலே இருந்த மதப்பற்றுள்ளவர்கள் வெளியரங்கமாக கொலை பாதகராக இருக்கவில்லை, விபசாரம் செய்கிறவர்களாக இருக்கவில்லை. அப்படி வெளியரங்கமாக கொலை செய்பவர்களையும் விபசாரத்தில் கையும் களவுமாக பிடிப்பட்டவர்களுக்கும் உடனடியாக தகுந்த தண்டனை நிறைவேற்றி விடுவார்கள். ஆனால் அவர்கள் உள்ளத்திலோ கொலை பாதகத்திற்குரிய மாம்சத்தின் இச்சைகளும் விபசாரத்துக்குரிய ஆசை இச்சைகளும் நிறைந்திருந்தது. மனிதர்கள் வெளியரங்கமான கிரியைகளை பார்க்கின்றார்கள். ஆனால் தேவனாகிய கர்த்தரோ மனிதர்களுடைய இருதயங்களையும் அவர்களுடைய சிந்தனைகளையும் ஆராய்ந்து அறிகின்றார். அதனால் நாம் பாவமற்ற சம்பூர்ணமான பரிசுத்தராக இருக்க வேண்டும் என்று தேவனாகிய கர்த்தர் கூறவில்லை. மனதிலே பலவிதமான சிந்தனைகள் அவ்வப்போது தோன்றினாலும் பொல்லாத சிந்தனைகள் குடிகொள்ளும் இடமாக எங்கள் இருதயத்தை நாம் மாற்றிக்கொள்ளக் கூடாது. எப்படியெனில், இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் கொலை பாதகங்களும் விபசாரங்களும் வேசித்தனங்களும் களவுகளும் பொய்சாட்சிகளும் தூஷணங்களும் புறப்பட்டு வரும் என்று ஆண்டவராகிய இயேசு கூறியிருக்கின்றார். எனவே உள்ளத்தில் உள்ளவைகளை மறைக்காமல் தேவனிடத்தில் அறிக்கையிடுங்கள். இருமனமுடையவர்களாக வாழாமலும் பொல்லாத சிந்தனைகளிலே தரித்திருக்காமலும் பூரணராகும்படி கடந்து செல்வோமாக. தேவ ஆவியானவர் தாமே வெலப்படுத்தி நடத்தி செல்வார். ஜெபம் செய்வோம். உம்மிடத்தில் சேருகின்றவர்களுக்கு அதிக கிருபை அளிக்கின்ற தேவனே, என் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானங்களும் வெளியரங்கமான கிரியைகளும் உமக்கு ஏற்புடையதாக இருப்பதாக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவேல் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம்.